வணக்கம் எல்லாருக்கும், நான் உங்கள் மிடில் கிளாஸ் பொண்ணு புஷ்பா. இதுதான் நம்ம சேனலில் போடுற ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகரை பார்க்க தான். 6 படைக்கு முருகரை பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு சின்ன திருத்தம், நம்மளால் 6 படைக்கும் போய் பார்க்க முடியல. ஸோ நாங்களும் பிளான்லாம் பண்ணோம். பட் ஆனால் எங்கள் சுச்சுவேஷன் நாங்கள் போக முடியல. பட் அதே 6 படையை வேற ஒரு இடத்துல வந்து புதுப்பிச்சிட்ருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அந்த இடம் எங்கே இருக்குது, அந்த இடத்தோட பேர் என்ன அப்படின்றது ஃபுல் வீடியோலையும் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாதீங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் லோக்கல் ட்ரெயினில் தான் போனோம். அம்மா ஒரு பக்கம் ஒரு சைடில் ஜாலியாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வியூ மட்டும்தான். Because நான் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணதே கிடையாது, அப்படி பண்ணுற பர்சனும் கிடையாது. என் லைஃப்லேயே வந்து 2 or 3 times, அதுவும் ரொம்ப லாங்காக தான் போயிருக்கேன். நான் கண்டி இந்த மாதிரி ஷார்ட் ஷார்ட்டாக நான் போனது கிடையாது. எனக்கு வந்து இது ரொம்ப புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் போனேன். அந்த வியூலாம் எனக்கு பார்க்கவே அவ்வளோ அப்பிடைசிங். என்ன இப்படி ஒரு வியூ, இப்படி ஒரு ட்ராவலை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ. இன்னும் சொல்ல போனால் நான் அந்த டைமில் ஃபோன் எடுக்கலை, பாட்டு கேட்கல, ஃபுல்லாக வந்து மனசில் வந்துட்டு ஒரே வேண்டுதல், போகணும் போகணும் போகணும், அந்த மட்டும்தான் அந்த வேண்டுதல். ப்ளஸ் வந்து அந்த வியூ எனக்கு அவ்வளோ அழகாக அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த வீடியோவை நான் வந்து லாங் வீடியோவாக போடுவேன் நான் நினச்சி கூட பார்க்கல. ஃபைனலி நம்ம வந்து முருகரை பார்க்க வந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிமலை ஆறுபடை முருகன் அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபாலபுரத்தில் இந்த இடம் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்து, அதாவது எங்கள் வீட்டில் இருந்து அந்த இடம் வந்துட்டு ரொம்ப தூரம். ஸோ அதனால் வந்து பர்சனல் வெஹிக்கிள் கொண்டுட்டு போக முடியாது அப்படின்றதுக்காகவே நாங்கள் லோக்கல் ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணோம். அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஸோ ஏறுறதும் தெரில, போய் இறங்குறதும் தெரில. பட் ஆனால் ட்ராவல் டைம் மட்டும்தான். பட் ரொம்ப காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மி. நாங்கள் மன நிறைவாக போய் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். நெக்ஸ்ட் வந்து இதுதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ். அங்கே நடக்கிறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாகவே இல்லை. Because நம்மளை மாதிரி வந்து அந்த கோயில் போயிட்டு வர்றதுக்கே அந்த இடத்துல நம்ம நடக்கிறதுக்குன்னு தனி பாதைகள் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இன்னும் அந்த கோயிலை வந்து பெருசாக கட்டுறதுக்கு எல்லா வேலையுமே நடந்துகிட்ருக்கு. முக்கியமாக அங்கே ஒரு சிவன் சிலை வந்துட்டு பெருசாக கட்டிகிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கு எப்போ அது வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்து நம்மளுக்கு பார்க்க அனுமதிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த வியூவே வந்து செம்மையாக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ அப்பிடைசிங். இவர் தான் அந்த கரிமலை முருகன், ஆறுபடை கரிமலை முருகன். இவரை ஏன் அந்த இடத்துக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா, இருக்கிற 6 படையும் அந்த ஒரே கோயிலில் வந்து புதுப்பிச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி சுவாமி, பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர். இவங்க 6 மலையுமே அந்த கரிமலை ஆறுபடை முருகன் தனியால் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அந்த இடத்த வந்து நம்ம போயிட்டு அங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க அலோ கிடையாது. நான் வந்து மெமரிஸ்க்காக ஒரு கிளிப்பிங்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு முருகர்கிட்ட போகும்போதுமே நான் வந்து எடுத்தேன். அப்படி தான் ஒவ்வொரு வீடியோவுமே இப்படி நான் கனெக்ட் பண்ணியிருக்கேனே. ஸோ அதனால தான் உங்களுக்கு கிளியராக தெரியல. பட் ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி அதை போய் விசிட் பண்ணி பாருங்கள். கூகுள் மேப்ஸில் வந்து நீங்கள் கரிமலை ஆறுபடை முருகன் அப்படின்னு நீங்கள் போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக லொக்கேஷன்லேருந்து நம்ம ட்ராவல் எப்படி பண்ணணும் அப்படின்றது மொத்தமாகவே அவங்க கூகுள்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து காட்டிடும். ஸோ நம்ம ரொம்ப டிஃபிகல்ட் பண்ணிட்டு தான் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு இந்த பிளேஸ்க்கு போகலாம். நாங்களுமே மாலை போட்டுட்டு தான் போனோம். முக்கியமாக இந்த சிவன், அதாவது கோயில் அடிவாரத்தில் இருந்த இந்த சிவன், நாங்கள் அதை பார்க்கவே கிடையாது. பட் ஆனால் அங்கே இருந்தவங்க வந்து கீழேயும் சிவன் இருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அது ரொம்ப பிளெஸ்டாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு மன கஷ்டத்தில் அங்கே போனோம். பட் ஆனால் அதெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப அப்படியே பாசிட்டிவ் வைபாக தான் இருந்துச்சு.